Hello guys, நான் உங்கள் தோழி. Welcome to my channel No All. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கும் பண்ணுறாங்க, வேலையும் வீட்லேயும் பார்க்கணும், பசங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸோ இது எல்லாமே வந்து அவங்க எப்படி பேலன்ஸ் பண்ணணும், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து அவங்களுக்கு நிறையா ப்ரெஷர் இருக்கும். அங்கே எல்லாரையும் பார்க்கணும், பேசணும், அங்கே ஒர்க் சம்மந்தமாக டிஸ்கஷன் இருக்கும், நிறையா விஷயம் இருக்கும். அப்போது நமக்கு வந்து வேலை வீட்லேயும் நிறையா இருக்கும் போது அதை அவங்க ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை முடிஞ்சால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ பசங்களை நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறது கொஞ்சம் பெரிய விஷயம் நமக்கு. காலையில் எழுந்து அவங்களுக்கு லன்ச் எல்லாம் பேக் பண்ணி தண்ணி வச்சு கொடுத்து பாட்டிலில் ஸ்கூல் வேனோ இல்லை நம்ம டைரெக்டாக ட்ராப் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆன் the வேல வந்து அவங்க தேவையான ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ வாங்கிக்கலாம். இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் அவங்க வந்து சண்டே ஒரு நாள் வந்து இதுக்காகவே அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாமே டோட்டலாக அவங்க வாங்கி வச்சுக்கலாம். ஃப்ரூட்ஸ் தனியாக, வெஜிடபிள்ஸு எல்லாமே என்னென்ன தேவைப்படும் அப்படின்றத அவங்க நோட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் அவங்க மொத்தமாக அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா டெய்லி வந்து என்ன டிஃபன் செய்கிறது என்ன லஞ்சு செய்கிறதுன்றதே பெரிய பிரச்சனையாக இருக்கும், அதுவும் லேடிஸ்க்கெலாம். அதனால வந்து ஒரு வாரத்துக்குரியது எல்லாமே மளிகை சாமான் முதலுண்டு, அது ப்ரொவிஷன்ஸு, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாமே வந்து நம்ம ஒரு பட்ஜெட் மாதிரி போட்டு இந்த வாரத்துக்கு நம்ம இதை மெனு பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. பசங்களையும் கூப்பிட்டு போங்க. பசங்களுக்கும் வந்து ஏதாவது பிடிச்சது அந்த டைமில் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். டெய்லி நம்ம எதுவும் ஸ்நாக்ஸ் வாங்கி தர முடியாது இல்லையா? ஸோ அவங்களும் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. உங்களுக்கும் நல்ல ஒரு நல்ல கரெக்டாக டைம் நேரம் கரெக்டாக போயிடும். ஏன்னா அவங்களுக்கு எதாவது மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் பசங்களையும் நம்ம கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு தேவையான ஸ்கூல் படிக்கிற பசங்கன்னா ஸ்டேஷ்னரிஸு அந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுது வாங்கிக்கலாம். ஸோ வாங்கிட்டு நீங்கள் வந்தோடனே என்ன பண்ணணுன்னா, வாங்கின வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு எல்லாமே தனித்தனியாக பிரித்து வச்சு எது எதையோ அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஃபஸ்ட்டு வச்சிடணும். இப்போ புதினா கொத்தமல்லியாக இருந்தால் அதெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுருங்க. இஞ்சி பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை தோல் சீவி அது எல்லாத்தையுமே டப்பாவில் வச்சுருங்க. பேஸ்ட் வைக்கணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தால் அதை தனியாக ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காய் எல்லாமே தனித்தனியாக, இப்போ கேரட்டு, பீன்ஸு, இந்த கார்ன், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ அதெல்லாமே தனித்தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. நம்ம அந்தந்த தேவைக்கு நம்ம என்னென்ன காய் சேர்க்குறோமோ அந்தந்த காயை தனியாக நம்ம எடுத்து வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். மொத்தமாக நம்ம அப்படியே வச்சு ஸ்டஃப் பண்ணுறதோட இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு டைம் சேவ் ஆகும்.
ஸோ ஃப்ரீயாக இருக்கும் போது நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம இது எல்லாமே ஒரு நாள் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் செஞ்சு வச்சிடலாம். இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம அந்த நேரத்தில் சமைக்க செய்யும் போது நமக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஸோ ஃப்ரீயாக இருக்கும் போது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இல்லை நைட்டோ இல்லை வாரத்துக்கு ஒரு நாளோ இந்த மாதிரி வந்து கிச்சன் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஸோ க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த வாரத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதேமாதிரி ட்ரெஸ்ஸு நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறதா இருந்தால் என்னெல்லாம் நம்ம ட்ரெஸ்ஸு நம்ம யூஸ் பண்ணுவோமோ அது எல்லாமே மொத்தமாக ஒரு நாளைக்கு எல்லாத்தையுமே அயன் பண்ணி கபோர்டில் எடுத்து வச்சிடலாம். நமக்கு தேவையானது நம்ம பசங்க யூனிஃபார்மு, நம்ம பசங்க போடுற ட்ரெஸ்ஸு எதெல்லாம் தேவையோ அது எல்லாமே வந்து நீங்கள் அயன் பண்ணி அழகாக நீங்கள் நீட்டாக வச்சுட்டிங்கன்னா அன்னன்னைக்கு நீங்கள் என்னென்ன ட்ரெஸ்ஸு தேவையோ அதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதை வேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபீஸ்க்கு போயிடலாம். நமக்கு அந்த ப்ரெஷர் இருக்காது. அதே மாதிரி காலையிலே எழுந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சது எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து கொஞ்சம் ஏர்லியாக நீங்கள் முழிச்சிக்கிட்டிங்கன்னா நம்ம ஆல்ரெடி வெங்காயம் பூண்டு எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, டக்கு டக்குன்னு அந்த வெஜிடபிள்ஸ் எடுத்து ஃபாஸ்ட்டாக நம்ம சமையலை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு பசங்களுக்கு எல்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாமே க்ளீனாக நம்ம முடிச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கிச்சன் எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு எல்லாமே செட் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி காயெல்லாம் எதெல்லாம் நம்ம தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு தேவையில்லாதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு செடி எதாவது வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி காய் தோல் வெங்காயத்தோல் இதெல்லாம் தனியாக ஒரு கவரில் போட்டு அதை நீங்கள் செடிக்கு போட்டுக்கலாம். மீதி எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு நல்லா எல்லாம் ஸ்லாபு கிச்சன் எல்லாமே நல்லா நீட்டாக வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது உங்களுக்கு வந்து ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும். காலையில் கொஞ்சம் நீங்கள் அர்லியாக இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடறோம். ஸோ எடுக்கிறோம், சமைக்கிறோம், பசங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்புகிறோம். அவங்க கிளம்புன பிறகு உங்களுக்கு ஆஃபீஸ்க்குரியதை நீங்கள் பாக்ஸில் பேக் பண்ணி வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி கிச்சனை நீங்கள் நீட்டாக வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பசங்களும் வந்து நம்ம ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு நமக்கு வந்து எல்லாமே ஒரு நம்மளும் ஆஃபீஸ்லேருந்து வருவோம், பசங்களும் வருவாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி ஆஃபீஸில் நம்ம ஒர்க் பண்ணும் போதும் நமக்கு வந்து எந்த ஒரு ப்ரெஷரும் இருக்காது. நம்ம பொறுமையாக நம்ம ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணுவோம். இல்லை நமக்கு வந்து அங்கே கிச்சனில் அப்படியே போட்டு வந்துட்டுமே, க்ளீன் பண்ணாமல் வந்துட்டுமே அப்படின்ட்டு நமக்கு தோணும். ஸோ இந்த மாதிரி இல்லைன்னா நம்மளும் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், நம்ம பசங்கிட்டே நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் பசங்களை இந்த மாதிரி நீங்கள் கூட்டிகிட்டு போய் நீங்களும் ஒரு ஷாப்பிங் மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு பசங்களுக்கு பிடிச்சது வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஒரு நாள் ஜேர்னி சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் டெய்லியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு டென்ஷனே இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா என்னோட வீடியோவில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். So until then bye, thank you.